ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் வேலையெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கோம் எல்லார் வீட்லேயும். இது பொங்கலுக்கு மொதல் நாள் நான் அந்த vlog வந்து நான் எடுக்கிறேன். பொங்கலுக்கு சாயங்காலமாக 4 மணி போல் தான் நான் வந்து வேலையெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். மற்றபடி வந்து காலையிலலாம் வந்து கொஞ்சம் வீடு துடைக்கிற வேலை அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து விளக்கெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி புளி வச்சு தேய்ச்சி கழுவிட்டு நல்ல தண்ணியில் வந்து ஒரு தடவை அலசி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து கருக்காது. விளக்கு வந்து விளக்கிட்டு வெளியில் பார்த்தா ஒரு அரை மணி நேரம் திடீர்னு மழைங்க. எங்கேருந்தா பெஞ்சுது, சட்ட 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 சட்டன்னு பெஞ்சிச்சு. ஆஹா, மழை வந்து இன்னைக்கு கெடுத்துரும் போலயே, நாளைக்கு பொங்கல் வைக்க முடியாது போலயே, வாச பொங்கல் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இருந்தாலும் நான் வாச பொங்கல் வைக்கிற மாட்டேன். எங்கள் மாமியார் இருந்த வரைக்கும் நாங்கள் வாச பொங்கல் தான் வச்சோம். எரித்து இந்த ஓலை வச்சு எரித்து அப்படி தான் பொங்கல் விடுவோம். அப்புறம் மாமியார் எங்கள் அத்தை இல்லை, அதனால் வந்து நாங்கள் அந்த இதை வெளியில் வச்சு விடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா வெளியில் வச்சு நம்ம பொங்கல் விட்டோம் அப்படின்னா கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும். ஒருத்தர் கிண்டுறதுலேயே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா 2 சட்டி வைக்கும் போது அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் ஒருத்தர் வந்து ஓலை வச்சுக்கிட்டே இருக்கணும், ஒருத்தர் எரிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். நான் இங்கே பொங்கலுக்கு ஒத்தைக்கு தான் இருக்கிறேன். அதனால் வந்து நமக்கு வெளியில் அடுப்பு வச்சு அந்த மாதிரி செய்ய முடியாது. அதனால் கேஸ்லேயே வந்து விட்டேன். இன்றைக்கி வந்து பொங்கல் இந்த தடவை வந்து கேஸில் தான் விடணும். அப்புறம் இந்த ரொம்ப நாள் இந்த தோரணை மாதிரி வாங்கி வச்சுருந்தாங்க, அதை வந்து கட்டவே இல்லை என் வீட்டுக்காரு. சரி, இன்னைக்காவது நம்ம வந்து பொங்கலுக்கு எப்படியாவது ரெடி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு டேப்பு வச்சு ஒட்டினேன். ஏன்னா வாடகை வீடு பார்த்திங்களா, ஆணியும் அடிக்க முடியாது, அங்கங்கே பண்ணி ஏதாவது சொல்லிடக்கூடாதுனால குட்டி டேப்பு வச்சு அதில் வந்து அப்படியே ஒட்டி விட்டுருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இனி அப்படியே என்னுடைய ஒவ்வொரு வேலைகளையும் அப்படியே நான் தொடங்கியாச்சு. எத்தனை தடவை தான் அந்த ஸ்டவ்வை தொடச்சாலும் ஏதாவது ஒன்று அடுப்பில் வைக்கும்போது டக்கு டக்குன்னு அங்கிட்டு பொங்கி ஊற்றுறது, தெறிக்கிறது, இந்த மாதிரி டக்கு டக்குன்னு அழுக்காயுது. அதுவும் இந்த கருப்பு கலர் கிளாஸ் ஆஃப் ஸ்டவ்னும் போது தொடச்சாதான் நீட்டாக இருக்குது. அதனால் அடிக்கடி அப்பப்போக்கி உடனே உடனே ஏதாவது பொங்குச்சுன்னா உடனே உடனே வந்து நான் தொடச்சிருவேன். உடனே துடைக்கிறதுல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த கம்பி வந்து அந்த ஸ்டாண்டு வந்து சூடாக இருக்குமா, அதிலே வந்து நான் அப்படி டக்குன்னு தொடப்பேன் பாருங்க, எங்கேயாவது ஒரு பக்கம் சுற்றும். அது கையில் எப்படி ஒரு காயம் போச்சுனாக்க இன்னொரு காயம் வரும், ஒரு காயம் போச்சுன்னா இன்னொரு காயம் வரும். இந்த மாதிரி நம்ம அடுப்பில் வீரத்தழும்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு அப்படி தான் நினைக்கிறேன். நானும் அப்படியே ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு வெளில வந்து குட்டிகளுக்கு பெடிகிரி கொடுக்கலான்னு வந்தேன்.
பப்பியெல்லாம் வந்து கொஞ்சம் கடிச்சு வச்சிரும் திடீர்னு சாப்பாடு டைமில் போகும்போது. அதனால் தூக்கி வச்சிருந்தேன். அது இருக்க மாட்டேங்குது, கீழேயே தான் போகணும் போகணும்னு ரொம்ப பிடிவாதமாக அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என் மடியில் உட்கார வச்சுருந்தேன்.
கொஞ்சம் பெரிய கோலமாக தான் போடணும்னு நினைக்கிறேன். கலர் பத்துமா என்னன்னு தெரியல. ஒரு சின்ன சின்ன பாக்கெட்டும் ஒவ்வொரு கலர் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு ரெண்டு கலர் வாங்கிட்டு வந்தால் தாராளமாக போடலாம்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கேற்ற மாதிரி நம்ம கோலம் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு போட வேண்டியதான் நினைக்கிறேன். இந்த புது பாத்திரங்களில் இந்த ஸ்டிக்கர் லேபிள்லாம் இருக்குது இல்லையா, நம்ம எடுத்தோன்னா ஒட்டி ஒட்டிக்கிட்டு தான் வரும், கிழிஞ்சு கிழிஞ்சு தான் வரும். இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் காட்டிட்டு நம்ம உரிச்சு எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்து சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த பசையை மட்டும் லைட்டாக சோப்பு வச்சு தேய்ச்சாலே வந்துடும். முடிஞ்ச அளவு காலையில் பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே எல்லாமே நைட்டே ரெடி பண்ணிடுவேன். இது எங்கள் அத்தை இருந்தப்பே அப்படி தான், நைட்டே வந்து வீடெல்லாம் தொடச்சி விட்றணும் அப்படின்னுவாங்க. இருந்தாலும் நைட் தொடச்சாலும் காலையில் ஒரு தடவை டக் டக்குன்னு அப்படியே ஈஸியாக வந்து தொடச்சி விட்ருவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இது நைரா ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் என் ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு பேரிச்சம்பழ கலரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டாங்க. அதில் ஸ்க்ரீனில் அப்படி தான் இருந்துச்சு. கடைசியில் இது வந்து செங்கல் கலர் வந்தது. ஆனால் அந்த கலர் என்கிட்ட இல்லை அப்படிங்கனால வந்து இருந்துச்சு. இதுக்கும் ப்ளவுஸ் தைக்கலை. ஜோதிகா சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன், இதுக்கும் ப்ளவுஸ் தைக்கலை. பட் ரெண்டில் வந்து எதை போடன்னு தெரியல. ஆனால் அந்த வந்து அந்த செங்கல் கலரில் சாரீ இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் இருக்குது, பழைய ப்ளவுஸ் ஒன்று. அது வந்து மேட்ச் ஆகுற மாதிரி இருக்குது. மேட்ச் ஆச்சுனாக்கா நாளைக்கு வந்து அதவே கட்டிக்கலான் இருக்கேன். ஃப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். சரி, அப்புறமா கோலம் போட்டு முடிச்சுட்டு நைட்டு வந்து அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கோலம் போட வந்தாச்சு. இந்த கோலம் போட்டுட்டு வரதுக்குள்ளே எப்பா கால் வலி, தொடை வலி, எப்பா பின்னி பெடலை எடுத்துட்டு, ஏன்னா ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி பெரிய கோலம் போட்டு. இந்த தடவை வந்து அதை நான் ஒத்தைக்கு கலர் கொடுத்து போட்டு எப்பா சரியான வலி. நாளைக்கெலாம் எந்திரிக்க முடியுமா என்னன்னு தெரியல. அலாரம் வச்சாலும் எந்திரிக்க முடியுமா தெரியல. ஏன்னா பொங்கல் வேற விடணுமே. நிறைய பேர் வந்து கோலம் போட்டிருப்பீங்க. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இப்படி தான் புலம்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ தான் சின்ன கோலம் போட்டாலும் நின்றுட்டு போடும்போது அடுத்த நாள் காலும் பயங்கரமாக வலிக்கும். மணி பார்த்தீங்களா, மணி 11 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமி ரூமில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுடலாம், ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே கோலம் போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த கோலம் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கோலம் வந்து போட்டேன் நான். அது கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே எடுத்து நான் கிச்சனில் ரெடியாக ஒரு தாம்பளத்தில் ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, பச்சரிசி, அதையும் நான் மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே மாக்கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அடுப்புக்கு வந்து சூப்பராக அழகாக டெக்கரேட் பண்ணியாச்சு. பார்க்கவே நல்லா மங்களகரமாக அழகாக இருந்துச்சு அடுப்பு. கிளாஸ் ஆஃப் ஸ்டவ்னாலும் நம்ம இந்த கொஞ்சம் அழகுபடுத்துறது இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு அந்த ஸ்டவ் பார்க்குறதுக்கு.
சரி, புது பானை தான் பொங்கல் பானை, அதுக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்குமே சேர்த்து நான் வச்சுட்டேன். நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா நேரத்தே சாப்பிட்டேன் நான் ஒரு 8:30க்கெல்லாம் சாப்பிட்டேன் பசிச்சுன்ட்டு. இப்போயே பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரி இப்போ போய் சாப்பிடவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிறைய நிறைய வயிறு நிறையா தண்ணியை குடிச்சிட்டு படுத்துடலான்ட்டு போயாச்சு. அப்படியே மீனுக்கும் ஃபுட்டு போட்டுட்டு படுக்க போயாச்சு. அவ்வளோதாங்க. நீ நாளைக்கு பார்க்கலாம் நாளையோட vlogல எப்படி இருக்குது அப்படின்னு. Bye friends.